திமுக ஆட்சியின் தோல்வியை மறைக்க கடுமையாக பாஜகவை விமர்சனம் செய்யும் ஸ்டாலின். இதனால் திமுகவின் அதிருப்தியை சமாளிக்க முடியுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. நேற்று தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான mkstalin விதவிதமாக பேசிட்டு இருக்காரு. வழக்கம் போல் நீட்டை எதிர்த்து ஏன் எதுவுமே செய்யலை? ஏங்க அவங்க கொள்கை நீட்டு, உங்கள் கொள்கை நீட்டு இல்லை, உங்களுக்கு இப்போ பாராளுமன்றத்தில் பத்தலை, அதுக்காக உங்கள் கொள்கையை அவங்க எதுக்குங்க அடாப்ட் பண்ணணும்? திமுக அப்படி தான். ஏதாவதுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சால் எதிர்கட்சியை கூப்பிட்டு கேட்பாங்க, எங்கள் கூட நீங்கள் போராடுவாங்க. ஏன்னா அவங்க தாங்கள் தோல்வியை மறைக்க வித விதமாக பண்ணுவாங்க. அடுத்து நிதி கிதின்னு என்னென்னவோ சொன்னார். ஆனால் எப்பயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நாங்கள் கேட்குற கணக்கு நீங்கள் கொடுத்தா நாங்கள் எங்கள் நிதி கொடுக்காம இருக்க போகிறோன்னு கேட்டால் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதியெலாம் கொடுக்கலன்னு ஸ்டாலின் சொன்னார். ஹைலைட்டான காமெடி. ஒரு தடவை இப்போ தான் சமீபத்தில் கிராம சபா கூட்டத்துலேயே இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதில் ஒரு பெண் நிர்வாகி கேட்குறாங்க, bjp பெண் நிர்வாகி K K S S Ramachandran கிட்ட கேட்குறாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் ஊழல் நடக்குது, வேலை செய்யாதவங்களுக்குலாம் ஏங்க சம்பளம் கொடுக்குறீங்கன்னு. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஊழல், கணக்கு கொடுக்க மாட்டாங்க, கேட்டால் நிதி கொடுக்கலன்னுவாங்க. அதுதானே திமுக. இப்போ என்ன சொல்கிறார், கடுமையாக bjp எதிர்ப்பு தெரிவிக்கிறார் ஸ்டாலின். வேறு வழி வேறு என்ன தான் இருக்குது? இவங்க ஆட்சியில் என்ன தான் சாதிச்சாங்க? ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகைன்னாங்க. ஒரு கோடி பேர் கொடுத்துட்டு tamilnaduல இருக்கிறது ரெண்டு ரேஷன் ரெண்டு கோடி ரேஷன் கார்டு, மீதி ஒரு கோடி பேர் கொடுக்கல. அடுத்து இலவச பேருந்துன்னாங்க. ஆனால் டெல்லியிலலாம் இலவச மெட்ரோவே உண்டு பெண்களுக்கு. எல்லாமே இங்கே அப்படி தான். அந்த மாதிரி இருக்கும்போது கருணாநிதியாவது இலவச மின்சாரம் சிறு விவசாயிகளுக்கு இருந்தது, சிறு குறு விவசாயிகளுக்கு மாற்றி இலவச மின்சாரம் கொடுத்ததா சொன்னார். பேருக்கு ஆகாது. அந்த மாதிரி என்ன இருக்குது சாதனை? திமுக ஆட்சியில் ஒரு சாதனை இல்லை, எல்லாமே வேதனை தான். வீட்டு வரி வீட்டு வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வுலேருந்து எல்லாமே வேதனை வேதனை வேதனை. கேட்டால் நாங்கள் ஐநூறு தேர்தல் வாக்குறுதி ஐயாயிரம் நிறைவேற்றிட்டோன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது திமுகவினர் அவர்களுக்கே தோல்வி பயம் வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் பிரிஞ்சிருக்கு. இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒன்றும் சேர வாய்ப்பு இருக்குது. nainarnagendran வேறு சொல்கிறாரு, அனைவரையும் ஒருங்கிணைக்க ட்ரை பண்ணுவோன்னு. சீமானை கூட கூப்பிட்டாங்க, சீமான் வராரு இல்லை. அந்தளவுக்கு they are giving some conception, மக்கள் மத்தியில் சில விஷயங்கள் கொண்டு வராங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது திமுகவின் தோல்வி உறுதி. அதுக்காக தாங்கள் செய்த சாதனைன்னு எதுவுமே சொல்லிக்க இல்லாததுனால எதிர்கட்சி bjp இவங்க திட்டி திட்டி பண்ணால் அதெல்லாம் உதவாது. மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியால் இருக்குது. இன்னும் பத்து மாதத்தில் திமுக பாஜக கூட்டணி கூட்டணியை பெருசாக்கி சரியாக செய்தால் திமுக ஆட்சி தோற்பது உறுதி. பார்க்கலாம். அதான் நயினார் சொல்கிறார், எதாக இருந்தாலும் டெல்லி தலைமை பார்த்துக்கோன்னு. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.